குடும்பத்தார் சார்பா ஒரு சிறப்பு பரிசுப்பா.
ஆடா டை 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 நொறுக்குடா.
ஆ ஆ ஆ விட்டுறாத.
ஆத்தரா ஆடா ஆடா சூப்பர்.
ஆ ஆ ஆத்தாடேத்தா.
ஆத்தாடி ஆத்தா என்னடா மாடு, மாடு வெட்டி விட்டது.
ஆ ஆத்தாடேத்தா. அண்ணா கட்டில கட்டில போட்டுல கட்டில போட்டுல.
ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. தம்பி அங்க அவர் பரிசு வாங்கிக்கப்பா. தர்மா அவர்களுக்கு வந்த மாடு
ஆகா அழகுடா.
விட்டாத விட்டாத.
ஆத்தாடேத்தா அழகுடா.
மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது.
அண்ணா நல்ல பரிசா போட்டுல.
மாட்டுக்காரங்க கட்டில் பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
மெக்கானிக் ஜெயமணி அண்ணன் மாடுப்பா. கிருங்காக்கோட்டை மெக்கானிக் ஜெயமணி மாடு. நாச்சிக்கார அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. குளிபிறை சுப்பையா அழகுடா. டேய் சூப்பர்ரா சூப்பர்ரா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ரொக்க பரிசு.
ரொக்க பரிசு.
ஒரு ஆள் அழகுடா.
சூப்பர்.
ஆகா ஆகா.
மாடு வெற்றி பெற்றது.
விழா கமிட்டி
அண்ணா ரொக்க பரிசு வாங்கிக்கணும், ரொக்க பரிசு வாங்கிக்கணும்.
தம்பி அந்த பையன் முன்னாள் அமைச்சர்
பேர் படிக்கிறது ரொம்ப லாங்கா படிக்கிறீங்க,
அண்ணா Jallikattu.
டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
டக்குன்னு பேரை படிச்சு விடுங்க.
அந்த மாடு சிறப்பா போனதுக்கு.
அண்ணா ஜல்லி சாவக்காரன் பிள்ளைகளை வழங்கும் ஒரு சிறப்பு பரிசுப்பா.
இடையப்பட்டி சுரேஷ் சரி சரி. சின்னையா சின்னையா ஆசாரி குடும்பத்தார் குளவாய்ப்பட்டி பெருமாள் புடாரி மாடு.
சாவாக்காரன் பிள்ளைகளை வழங்கும்
சூப்பரா சூப்பரா மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா அரிசி சீப்பு கொண்டு சாவாக்காரன் பிள்ளைகளை வழங்க ஒரு அரிசி சீப்பு கொடுத்தோம் கோயில் மாட்டுக்கு.
தமிழ்நாடு Jallikattu பறாய் சிவகங்கை மாவட்டம் காரு
தமிழச்சி பட்டு சேலம் கீழத்தானியம் திருப்பதி மாடு வெற்றிபா.
ஆர் ரவிச்சந்திரன் இடையப்பட்டி வழங்க ஒரு பட்டு சேலை வீர தமிழச்சிக்குப்பா.
கொம்ப பிடிக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
ஆர் ரவிச்சந்திரன் இடையப்பட்டி வழங்க ஒரு பட்டு சேலை.
அந்த பக்கம் போய் வாங்கிக்கோமா, படிச்செல்லாம் வாங்கிக்கோங்க. ஏய் தூக்கி விடா.
மாட்டை அறுக்கிறவங்க வேகமா அறுங்க.
ஆர்பட்டு வேலு அவர்களின் கண்ணன்.
மாட்டை அறுக்கிற கயிறு அறுக்கிறாரு வேகமா அறு.
ஆர்பட்டு வேலு அவர்களின் கண்ணன்.
அப்படியே
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசா மாடு குடி மாடு.
அழகுடா. சிறப்பா பிடிச்சினா அமைச்சர்.
மாடுபிடி வீரர் சிவா சார்பாக வந்த மாடு.
அழ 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 பாத்துடா பாத்துடா ஏறிக்கடா பாத்துடா பாத்துக்க.
புடி மாடு கிட்டாலே பாயுது.
ஒரு ஆ ஆத்தா ஆத்தாடி ஆத்தா ஆத்தாடி ஆத்தா ஒண்ணு ஒண்ணு விட்டுறாத விட்டுறாத ரெண்டு விட்டுறாத ரெண்டு
சூப்பரா சூப்பரா. ஒருத்த பிடிக்கட்டும்.
விழா கமிட்டி அட்ரஸ் படிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, ரெண்டு பேரும் சொல்லிட்டு விட்டுருங்க, வேகமா அறுங்க.
ரெண்டு விட்டுறாத விட்டுறாத.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி
இறங்குப்பா, பாத்து இறங்கு தம்பி, பாத்து இறங்கு. பொள்ளாச்சி அழகப்பா மெஸ் பாண்டுரங்கன் வீட்டுக்கு வந்த மாடு.
நதியா நதியா இன்ஸ்பெக்டர் கௌரி லைன்
இடையப்பட்டி கிருஷ்ணமூர்த்தி மாடு. மாடு அம்மங்குறிச்சி MS group Chinnaiya மாடு.
வீர தமிழச்சிக்கு ஆர் ரவிச்சந்திரன் வழங்க ஒரு பட்டு சேலைப்பா.
கருப்பன் வீர தமிழச்சி படுறோம். அழகுடா மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா ஒரு பட்டு சேலை கொடுத்தோம்னா ஆர் ரவிச்சந்திரன் வழங்க ஒரு பட்டு சேலை.
விழா கமிட்டி அந்த ஸ்டேட் அட்ரஸ் படிக்காதீங்க,
குளவாய்ப்பட்டி அரக்கன் கருடன். பா அந்த மாட்டுக்கு எல்லாம் வெளியே போ, வெளியே எல்லாம் கூட தாண்டி போ.
வேண்டாம்னு சொல்லுங்க.
அப்படியே வெளில பாப்பா.
அட்ரஸ் படிக்க வேண்டாம்னு சொல்லுங்க, வேகமா விட சொல்லுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு 300க்கு தான் போயிருக்கு. விழா கமிட்டி படிக்காதீங்க, அத்து விடுங்க, வேகமா இருங்க.
ஏய் தம்பி மாடு பிடிக்காத விடு, மாட்டை பிடிக்காத விடு, கயிறு விடு விடு விடு.
அண்ணே ரெங்கசாமி ரெங்கம்மாள் சோலைப்பாண்டியன் அவர்களுக்கு வீட்டுக்கு வந்த மாடு. இடையப்பட்டி சுந்தரம் இடையப்பட்டி ராமகோணார் மாடியா மாடு ரமேஷ் மாடு. மாடு புடி மாடு. அண்ணே டோக்கன் மட்டும் கோச்சுக்கிறாம. குழாய்பட்டி பூசாரி சிவலிங்க மாடு. ராயப்பன் மாடு. மாடு வெட்டி விட்டது.
மாடு
அம்மாபட்டி ராஜா குரூப் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசுப்பா.
அழகுடா அழகுடா.
அழகுடா ஆள் ஆத்தோட அம்மாபட்டி ராஜா குரூப் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
இடையப்பட்டி மாடு. மாடு வெட்டி விட்டது. மேடு நீலமேக கோணர் மாடியா நொடிச்சாய் மாடு புடிச்சுக்கா. பாலமேடு நீலமேக கோணர்னா அந்த காலத்துல காரி மாடு வச்சிருந்தாரு. பேமஸான மாடு. பாலமேடு நீலமேக கோணர் மாடு. நொடிச்சாய் மாடு.
ஆஹா.
ஒரு வெள்ளி காசு. பொன்னமராவதி நட்சத்திர ஜீவன சொல்லுங்க. ஒரு கண்டியா நத்தம் MS சோலை மாடு. புடிச்சுக்க. ஒரே ஆள் படி.
வருகின்ற
பொன்னமராவதி நட்சத்திரா ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாடு வெட்டி விட்டது.
காலைக்கு பாண்டியன் டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு.
பா
அமைச்சர் வழங்க ஒரு அண்டாப்பா.
தேவர் அம்மாப்பட்டி தீ வெள்ளச்சாமி தேவர் மாடு வீட்டுக்கு வந்த மாடு. மாடு பிடி மாடு. அன்னவாசல் மேட்டு தெரு கருப்பணியா.
அழகுடா அழகுடா.
அன்னவாசல் மேட்டு தெரு கருப்ப புடிச்சுப்பா.
ஒரு மாட்டுக்கு 300 பேரு,
ஒரு ஆளு ஒரு ஆளு.
தள்ளி நில்லுங்க, மாட்டு உரிமையாளர்கள்
ஒரு மாட்டுக்கு 300 பேரு.
பொன்னமராவதி நட்சத்திர ஜீவன சொல்லுங்க.
அழகுடா. ஆஹா.
கொலாசுரா கொலாசுரா அன்னவாசலே கொலாசுரா. மாடு வெற்றி பெற்றது. இந்த வெள்ளிக்காசு வாங்கிட்டு போப்பா. வெள்ளிக்காசு வாங்கி சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
வருகின்ற காலைக்கு ஆர் ரவிச்சந்திரன் இடையப்பட்டி வழங்கும் ஒரு சிறப்பு பரிசுப்பா.
ஆலவயல் குமார் கணேசன் கரிகால் மாடு. நட்சத்திரா ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாடு வெற்றி பெற்றது.
வருகின்ற காலை
தம்பி நீங்க கொஞ்சம் வெளில வாங்க தம்பி. கலர் டி ஷர்ட் தம்பி, தம்பி மாடு மாடு.
மாடு தெரியல, டோக்கன் கொடுக்கல.
ஏய் தம்பி,
நான் போற மாடு எந்த ஊர் மாடுன்னு தெரியல.
ஏய் தம்பி, இவனை வெளில வர சொல்றா. ஏய் ப்ளூ கலர் டி ஷர்ட் வெளில வா.
இப்ப போற மாடு பூலாக்குறிச்சி Jallikattu போற டிஎல்
மாடு ரிட்டர்ன் க்ளோஸ் பண்ண, கேட்டை க்ளோஸ் பண்ண.
கேட்ட சாத்து
திருச்சி மாடும் துவாக்குடி கண்டியர் மாடு. எங்க காசு இதுல மாடு கண்டியர் மாடு 10,000 ரூபாய் சாட்டியிருக்காரு.
பொன்னாசு குரூப் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசுப்பா.
அதுல இருக்கிறது தான் காசு. மாடு வெட்டி வெட்டுறது.
பொன்னாசு குரூப் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு.
டேய் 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 இதுடா வெள்ளிக்காசு வாங்கிட்டு போ. பாலாஜின் கர்ணா பிடிச்சா 5000 ரூபாய். 5000 ரூபாய் ஒரு ஆள் பிடி. அருமை அருமை அருமை.
ஆஹா ஆஹா. அழகா.
மாடு பிடி மாடு. அந்த சிங்க தமிழர் அண்ணே பார்த்து கொடுக்கணும்னே அவன் அந்த பையனுக்கு அவன் நம்பரை நோட் பண்ணிக்க.
தம்பி 143.
143.
ஆலவயல் அகரம் பிரதர்சின் தென்னமலை கருப்பன் மாடு.
பறக்கிறான்டா, அங்க இருந்து மணிக்கு பறந்து வாங்குறேன் பணத்தை.
இபி செல்வராஜ் அவர்கள் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசுப்பா.
Super super super. மாடு பிடி மாடு.
இடையாத்தூர்
குளவாய்ப்பட்டி சின்ன மாடு. வார்பட்டி அண்ணன் பூர்ணி, அண்ணன் பூர்ணி மாடியா பேரன் மாடு. வார்பட்டி அன்னபூர்ணி பேரன் மாடு. அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடு. மாடு ரிட்டன் பட்டியா. குளுந்தாம்பட்டி ராசு பூசாரி மாடு. திருச்சி மாவட்டம் குளுந்தாம்பட்டி ராசு பூசாரி மாடு.
கார்த்திக் அன்கோ வழங்கும் ஒரு சிறப்பு பரிசுப்பா. கார்த்திக் அன்கோ வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு.
விட்றா தம்பி. மாடு பிடி மாடு. சிறுவரும்போர் ஜெயராமன் காலை பிடிச்சுக்க, ஒரே ஆள் பிடி.
139 பரிசு வாங்கிக்கப்பா.
திருச்சி சிறுவரும்போர் ஜெயராமன் காலை மாடு வெட்டி விட்டுறது.
Manickam AK promoters.
Theni மாவட்டம்
ஹலோ ஹலோ. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே சார். அமைச்சர்
ஆட்டை ஒருத்தர் மட்டும் முடியும்.
திரு சிங்கப்பூர் முருகன் அவர்களுக்கு வந்த காலை.
ஆனா ஆர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு பட்டு சேலை.
வீர தமிழச்சிக்கு பட்டு சேலை.
ஆர் ரவிச்சந்திரன் இளையப்பட்டி வழங்கும் ஒரு பட்டு சேலைப்பா.
ஆலம்பட்டி பெரியசாமி சிவரஞ்சனி காலை.
வீர தமிழச்சிக்கு ஆர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு பட்டு சேலை. டேய் கைத்த விடுறா
வீர தமிழச்சிக்கு பட்டு புடவை பரிசு.
பட்டு. ஆனா இங்க வாமா, இந்த பக்கம் வாமா, இந்த பக்கம் வந்துக்கம்மா.
அம்மா அங்க போய் வாங்கிக்கோமா.
பத்திரமா பத்திரமா நின்று வாங்கிக்கோமா.
வலசைப்பட்டி நாகம்மா கோயில் மாடு. சிடி செல்லப்பா மாடு. வலசைப்பட்டி நாகம்மா கோயில் மாடு.
கார்த்திக் சிதம்பரம் எம்பி அவர்கள் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசுப்பா. கார்த்திக் சிதம்பரம்.
வலசைப்பட்டி நாகம்மா கோயில் மாடு.
தம்பி மஞ்சி எலி வீசாத, மஞ்சி எலி வீசாத.
அருமடா அருமடா அருமை.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வருகிற
புலிபறை வேம்பு அவர்கள் மாடு. தம்பி கொம்பு பிடிக்காம மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். உனக்கு ஒரு வார்னிங் தம்பி.
குளவாய்ப்பட்டி
கோடாங்கி செல்வமணி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
குளவாய்ப்பட்டி சக்தி விநாயகர் ஆயக்கட்டு தலைவர் வி பழனிசாமி வழங்கும் ஒரு சிறப்பு பரிசுப்பா. ஆயக்கட்டு தலைவர் வி பழனிசாமி வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு.
அருமைடா அருமை. மாடு வெற்றி பெற்றது. சுப்பிரமணி மெக்கானிக் மாடு.
சடையம்பட்டி சுப்பிரமணி மெக்கானிக் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
எப்பா ஏன் இவ்வளோ லேட்? கேப் கொடுக்குற? வா
மாடு வெற்றி பெற்றது.
அப்பா, டைம் ஆயிட்டு இருக்கு. எவ்வளோ நேரமா அழுத்திட்டு இருப்பீங்க?
மாட்டை கொஞ்சம் வேகமா அனுப்புங்க.
பின்னாடி அவ்வளோ மாடு நிக்குது.
மாட்டை வேகமா அனுப்புங்க.
அருமடா அருமடா. மாடு மாடு வெற்றி பெற்றது. தம்பி கொம்ப பிடிக்காம பிடி தம்பி.
அம்மா வேகமா வெளில ஓரமா போயிருங்க.
வெளில போ.
பிடிக்க மாடு அருமடா. மாடு வெற்றி பெற்றது. சூறாவளி அப்பா மாடு பேரு சூறாவளி.
பொன்னையம்பட்டி அப்பு மாடுப்பா. பொன்னையம்பட்டி அப்பு மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் SP Raman வழங்க ஒரு சிறப்பு பரிசுப்பா.
அட்ரஸ் படிக்காதீங்க, வேகமா அறுத்து விடுவாங்க.
லட்சுமண மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையா பிடிக்கிறாப்பா தம்பி.
ஃப்ரெண்ட்ஸ் எங்க இருக்கீங்க?
அழகுடா.
எஸ்ஐ நதியா.
மாடு வெற்றி பெற்றது.
மாணிக்க அம்பாள்புரம் மாணிக்க வழங்க ஒரு சிறப்பு பரிசுப்பா.
வெள்ளச்சாமி பூசாரி மாடு. தம்பி கொம்ப பிடிக்க மாடு பிடிச்ச 1000 பேருக்கு வாழ்த்துக்கள்பா. கே பாலு பிரதர்ஸ் மாடு பாயம் புலி. அந்த மாட்டுக்காரங்க எல்லாம் எல்லாம் கூட தாண்டி வெளியே போ. மாட்டுக்காரங்க இருந்தா பரிசு எல்லாம் கூட தாண்டி வெளியே போ.
மாடுபிடி வீரர்கள் எல்லாம் கிட்ட வந்துருங்க. இல்லைன்னா மாட்டுக்கு பரிசு இருக்காது.
மாவீரன் ஹரி நினைவாக BKM Balu brothers மாடு.
மாடுபிடி வீரர்கள் தடுத்துங்க.
அழகுடா, சூப்பரா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி அதிசீமை ஒருத்துப்பட்டி அழகுசாமி மாடு.
ஏய், தகரத்துல ஏறி எதுக்குடா குதிக்கிறீங்க?
சிவகங்கை சீமை ஒருத்துப்பட்டி அழகுசாமி மாடு.
நாய்.
MM பிரதர்ஸ் வழங்க ஒரு டைனிங் டேபிள்பா. MM பிரதர்ஸ் வழங்க ஒரு டைனிங் டேபிள்.
அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை காலை.
குளவாய்ப்பட்டி சக்திராஜ்.
தம்பி கொம்ப பிடிக்காம முடி தம்பி. 120 தம்பி கொம்ப பிடிக்காம முடி. மாடு வெற்றி பெற்றது. தேவர் நினைவாக மனோகரன் மாடு. ராப்பூசல் பட்டாசு மாடு பட்டாசா வருதுப்பா. அழகுடா அழகுடா.
அழகுடா அழகுடா.
மாடு வெற்றி பெற்றது.
தம்பி அந்த சிவப்பு கலர் டி ஷர்ட் நீங்க ரொம்ப நேரமா நிக்கிறீங்களே, என்ன வெளில வாங்க. மாடு பிடிக்கிறீங்களா?
மாடு வெற்றி பெற்றது.
அப்புறம் வெளில வாங்க.
அம்மாபட்டி ராஜா, அம்மாபட்டி ராஜா குரூப் சார்பா ஒரு சிறப்பு பரிசு.
மாடு மாடு வெற்றி பெற்றது. புதுகை பயமுறையான் தம்பிகள் பிரதர் சார்பாக திண்டுக்கல் சேர்வை மாடு. அதிகரை வேங்கை சேர்வை மாடு. MR Mohanram சார்பாக அதிகரை வேங்கை சேர்வை மாடு. புதுகை பயமறியான் தம்பி துரை பிரதர் சார்பாக திண்டுக்கல் MR Mohanram சார்பாக அதிகரை வேங்கை சேர்வை மாடு. அருமையான மாடு உள்ள நிக்குதுப்பா. அழகுடா, சூப்பரா.
ஆஹா அழகுடா, அடாடா அடாடா அடா.
மாடு வெற்றி பெற்றது.
நாகவனில் பிரகாஷ் மாடு. நாகினி வயல் பிரகாஷ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. இடையப்பட்டி மாடு அருமையான மாடு.
ஆஹா, அழகு
மாடு வெற்றி பெற்றது.
சாவக்கரன் பிள்ளைகளை வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு.
மாடு ரிட்டர்ன் வருது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சேர்வீடு ராஜ்குட்டி மாடு. இப்ப கயிறோடு விடாங்க மாடு. மாடு வெற்றி பெற்றது. ராப்பூசல் மாத்தூர் களம் RP மணி பிரதர்ஸ் மாடு கொம்பன்பா.
சிதம்பரம் சிதம்பரம் மாட்டை கயிறோட விடாதீங்க, தொடர்ந்து மாடு கயிறோட வருது.
ராப்பூசல் மாத்தூர்
அறிவில்ல வேற ஏதாச்சும்
தம்பி கொம்ப பிடிக்காம பிடி தம்பி.
அழகுடா, விட்டுறாதா விட்டுறாத, அழகுடா, அருமைடா, விட்டுறாதா விட்டுறாதா.
மாடு சூப்பரு. மாடு புடி வீரர் சூப்பரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான புடி தம்பி. வா தம்பி.
ஓடுகின்ற காலைக்கு கார்த்திகன்
பட்டி RS ராஜா மாடு. மேட்டாம்பட்டி RS ராஜா மாடு.
தம்பி, டேய் டேய், வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை, டேய் இங்க டேய், உனக்கு என்ன வேணும்?
தம்பி டேய், அந்த மாட்டு வெள்ளச்சட்டை அடிச்சு வெளில வேண்டாம். அவனை அடிச்சு வெளில போடுறான். அவனை
எதுக்கு மாடு கொண்டு வர்ற?
புதுகை பயமில்லாத
ஏன் சும்மா சும்மா வெளில வாடா முதல்ல.
மாடு எதுக்கு கொண்டு வர்ற?
தம்பி. இந்த யூனிஃபார்ம் இல்லாம கொஞ்சம் வெளியில போங்களேன் தம்பி.
மாடு
யூனிஃபார்ம்ல அவனை அடிச்சு தூக்கடா வெளில முதல்ல.
மேலுக்கார ஓரத்துல நிக்கலாம், வெளியே போ.
தம்பி வெளியில போ.
ராஜா மாடு.
கார்த்திக் அங்கு வழங்கும் ஒரு சிறப்பு பரிசுப்பா.
அழகுடா அழகுடா.
கார்த்திக் அங்கு வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு.
மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க சார்.
மேலத்தனியம் AK promoters வழங்கும் ஒரு சிறப்பு.
நச்சங்காடு அழகுடா அழகுடா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆனா இந்த புறவாடியில மாடை கொஞ்சம் செக்அப் பண்ணி சீக்கிரம் வாங்க. ஒரு மாட்டுக்கு 3 நல்லூர் அங்க. அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது.
Jallikattu நாயகன் விஜயபாஸ்கர் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
வேப்பங்கனிப்பட்டி இளைஞர்கள் VKP Muthuramalingam. வேப்பங்கனிப்பட்டி இளைஞர்கள் VKP Muthuramalingam. தம்பி கொஞ்சம் வெளியே போக மாட்டுக்காரங்க. அருமடா அருமடா அருமடா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
எங்களுடைய இருக்கும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஐயா விஜயபாஸ்கர் ஐயா அவர்களை வருக வருக என அன்பட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள எங்களுடைய Jallikattu நாயகன் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஐயா விஜயபாஸ்கர் ஐயா அவர்களை வருக மகன் PKV Kumaraswamy அண்ணன் அவர்களையும் வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். PKV Kumaraswamy அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
இடையம்பட்டி எம் ரங்கராஜ் சார்பாக வந்த காலை விருதுநகர் மாவட்டம் காஞ்சாபுரம் நேதாஜி Jallikattu நண்பர்கள் காலை.
எங்களுடைய இந்த மாபெரும் Jallikattu விழாவிற்கு இந்த மண்ணிலே கால் பதித்த எங்களுடைய Jallikattu நாயகன் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் விஜயபாஸ்கர் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு அழகுடா, அருமடா, மாடு வெற்றி பெற்றது. 1000 ரூபாய் மாட்டை பிடிச்சா 1000 ரூபாய். ஒரு ஆள் புடி, 9 பேர் பிடிக்காத ஒரு ஆள் புடி. ஏசி அருண் மாடு, மாட்டுக்கார 1000 ரூபாப்பா. மாடு ரிட்டன். அழகுடா, மாடு வெற்றி பெற்ற, மாடு ரிட்டன், மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா கேட்ட க்ளோஸ் பண்ண.
1000.
இந்த மாபெரும் Jallikattu விழாவிற்கு வருகை விராலிமலை சட்டமன்ற உறுப்பினருக்கு கிராமத்தின் சார்பாக மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றது.
Idayathur Jallikattu விழா அவர்களுக்கு
உங்களுடைய பொன்னான பாதத்தை இந்த மண்ணிலே பதித்ததற்காக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தம்பி மாடு ரிட்டன்.
மாட்டின் உரிமை.
எங்களது இடையாத்தூர் Jallikattu டிக்கே மேல ஏத்துற ஓசிலே ஓட்டை போட்டு போயிட போகுது. போட்டோ ஓட போற டவுசர் கிழிச்சு போறான். இப்ப வர்ற மாடா எங்களது விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கரன் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது. இந்த மாடா அம்மன்குறிச்சி வீரகோண நெல்லியா மாடு ரூத்ரன் இடையப்பட்டி வருணே அவர்களுக்கு இந்த மாடு
Idayathur Jallikattu விழா கமிட்டியின் சார்பாக இங்க வந்திருக்கக்கூடிய அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
RRS Rangaraj மாடியா. Jallikattu நாயகன், ஜல்லிக்கட்டின் போர்வால் சரித்திர நாயகன் கின்னஸ் எங்களது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரன் அவர்களுக்கு எங்களது விழாக்குழு சார்பாக கொண்டாடப்படுகிறது.
எங்களுடைய Jallikattu நாயகன் PKV Kumaraswamy அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது.
உருவப்பட்டி சிவமாடு சிங்காரம் ஏஇ வடிவேல் அவர்கள் மாடு. Tie super super. மாடு வெட்டி விட்டது. மாட்டின் பேர் ராமு. கொஞ்சம் காயம்பு ஐயனார் துணை மாடு. சாத்தனூர் காயம்பு ஐயனார் காளை. மாட்டின் பேர் மண்டையா. மாடு ஜெயிச்சிருச்சு. ஆஞ்சநேயா டிராவல்ஸ் குமாரப்பட்டி மாடு.
வருகிற காலைக்கு விஜயபாஸ்கர் ஐயா வழங்கும் ஒரு கட்டில்,
டிராவல்ஸ் குமாரப்பட்டி மாடு.
ஒரு கட்டில் விஜயபாஸ்கர் ஐயா வழங்கும் ஒரு கட்டில்.
மாடு வெட்டி விடுறது. கொலாப்பட்டி அம்பளை வீட்டுக்கு வந்து மாடுப்பா. மாடு வெட்டி விடுறது.
நல்ல மாடை பிடிக்க சொல்லுங்க
தம்பி. மாடு வெட்டி விடுறது சிறந்த மாடு தம்பி. நல்லா விளையாட்டு மாடு பிடிச்சீங்கன்னா மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வு
கருப்பு கேடு.
தச்சம்பட்டி அமைப்பாளர் மாடியா. ஒரு டோக்கன் என்கிட்ட கொடுக்க கூடாதுன்னு. ஆமா. ஏய் ஏரிக்கு பேர் முனி. அருமை அருமை அருமை. ஏய் வெட்டி ராமசாமி மாடு.
ஆனா மாடுபிடி வீரர் போனா முடிச்ச மாடுபிடி வீரர்
தம்பி.
ஏய் 124.
124 வா.
ஏய் 124.
121 121.
முன்னாள் அமைச்சர் டாக்டர்
124 அங்க போ, அமைச்சர் கூப்பிடலாம் போ.
ஐயா விஜயபாஸ்கர் ஐயா சிறப்பு பரிசு வாங்கிக்கோ, ரொக்க பரிசு வாங்கிக்கோ.
தம்பி இங்க வா. 124.
நல்லா பிடிக்கணும் தம்பி. 124 அங்க போட அமைச்சர்கிட்ட போடா.
அமைச்சர்
மாடு பிடி.
அடுத்த மாட்டை அவுத்து விடுங்க.
ஏய் எந்த ஊர் மாடுன்னு தெரியல.
அட்ரஸ் கட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. டைம் 12:30 ஆயிடுச்சு.
வேந்தம்பட்டி மாடு. எந்த ஊர் மாடு? இந்த மாட்டுக்கு கொடுக்கலையா? எந்த ஊர் மாடு? தேவரம்மாபட்டி ரகுபரஸ் ரமேஷ் சார்பாக வந்த மாடு. சின்னசாமி பூசாரி மாடியா. மாடு வெட்டி விடுறது. பூலாங்குறிச்சி அகரப்பட்டி மாலி மாடு. மாடு வெட்டி விடுறது.
அண்ணன் PKV Kumaraswamy வழங்கும் ஒரு அண்டாப்பா.
விஜயபாஸ்கர் வழங்க சிறப்பு பரிசு வாங்கிக்க.
போட்டா சுத்துப்பட்டி மறை குரூப்ஸ். மாட்டின் பேர் வெடிகுண்டு. அட சண்டால பாவிகளா. ராபூசர் மாவீரன் கரி நினைவாக சித்துப்பட்டி.
ஐயா அந்த ராப்பூச மாட்டுக்காரங்க வாங்க.
பரிசு.
சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கணும். விஜயபாஸ்கர் ஐயா வந்தாவே பரிசு மலை கொட்ட சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கோ.
காரையூருக்கு வந்த மாடு திருவப்பூர் அன்பு தம்பிகள் மாடு. மாட்டின் பேர் கெச்சு. மாட்டின் பேர் கெச்சு. காரையூர் நவாவிற்கு வந்த மாடு திருவப்பூர் அன்பு தம்பிகள் மாடு. மாட்டின் பேர் கெச்சு. எப்ப கெச்சு போட்டு கோடு ஓட்டு என்ன பண்ண போறீங்க?
வேகமா வெட்டி விடுங்க.
கட்டடம் கட்ட போறீங்க.
டைனிங் டேபிள் டாக்டர் விஜயபாஸ்கர் ஐயா வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரே ஆளு, ஒரே ஆளு,
ஒரு டைனிங் டேபிள். மாண்புமிகு அமைச்சர் சி விஜயபாஸ்கரன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காரையூர் நவாவிற்கு வந்த மாடு திருவப்பூர் அன்பு தம்பிகள் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆடா மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் புடி.
ஒரே ஆளு.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. டோக்கன்.
ஐயா வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு காத்துக்கிட்டு இருக்கு.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விடு. கோயில் மாடு சாமியாடி கார்த்திக் மாடு.
சீக்கிரம் வெட்டி விடுங்க.
நல்லூர் சின்னம்மாள் கோயில் காலை சாமியாடி கார்த்திக் மாடியா. நல்லூர் சின்னம்மாள் கோயில் காலை சாமியாடி கார்த்திக் மாடு. பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. சூப்பர். மாடு வெட்டி விட்டுருது.